Sir, Ranipet low budget அதிக பத்து பாருங்க. அட்டகாசமா ஜீப் வந்து பாருங்க. ஜீப்ல அழகா மொட்டை மாடி மேல இருக்கு பாருங்க. மொட்டை மாடி நம்மனா வீட்டுல ரூ ரூ ரூப் போட்டு அதுல ஆள்ல உட்காருவோம். இங்க ஆளே இல்லைங்க, ஆளே இல்லைங்க. மொட்டை மாடில சோறு கூட கட்டலங்க. அழகா நீங்க உட்கார கம்மியா ஜாலியா போலாம். காத்து ஏசி போனா சில்லுன்னு தாங்க வரும். ஆனா நீங்க இந்த வண்டியில பண்ணீங்கன்னா சும்மா சில்லுன்னு வருங்க. பாருங்க, மாடல் சொல்ற பாருங்க. ரெண்டாயிரம் மாடல்ல ரெண்டாயிரம் ரெண்டு ஓனர்னா குடும்ப ரேட்டு பாத்தீங்கன்னா எவ்வளோ? வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு கொடுக்குறாங்க. பாருங்க, அட்டகாசமா டாடா இண்டிகோ வந்தது பாருங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல்ல ரெண்டாயிரம் ரெண்டு ஓனரு. நான் குடும்ப ரேட்டு பாத்தீங்கன்னா எவ்வளோ? ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் தருங்க. யாருக்காக? அங்கிள் ஆண்டிக்காக, என் அன்பு செல்வங்களுக்காக. இதுல ஏசி போட்டா சும்மா சில்லுன்னு இருக்குங்க. பாருங்க, அட்டகாசமா ஈகோ வந்தது பாருங்க. ரெண்டாயிரத்தி எட்டு அப்படின்னு சொல்லுவேன்னு பாத்தீங்களா? ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு ரெண்டு ஓனரு குடும்ப ரேட்டு பாத்தீங்கன்னா எவ்வளோ? ஒரு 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 லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துலாங்க. வாங்க, எப்பவுமே நம்ம கடையில இருக்கிறதே இந்த சும்மா தாங்க. என்ன தெரியுமா மாடலு? ரெண்டாயிரம் மாடலு, ரெண்டாயிரம் ரெண்டு ஓனரு, வெறும் நான் கூட ரேட்டு பாத்தீங்கன்னா எவ்வளோ? இந்தியால இல்ல, வேர்ல்டுல இல்ல, அங்கேயும் இல்ல, இங்கேயும் இல்ல, அங்கேயும் இல்ல, அங்கேயும் இல்ல. நம்ம கையில கொடுப்ப ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் தொண்ணூறு ரூபாய்ங்க. யாரு? அங்கிள் ஆண்டிக்காக எல்லாரும் கம்மி கம்மியா கொடுக்குறாங்க. நீங்க வாங்க, கம்மி கம்மியா கொடுக்குறாங்க. அட்டகாசமா ஸ்விஃப்ட் டிசைர் வந்தது பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ரெண்டு ஓனரு. நான் கூட ரேட்டு பாத்தீங்கன்னா எவ்வளோ? வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு குத்துலாங்க. நீங்க வர்றீங்க, முன்ன முன்ன பேசுறதுலாம். நாலு டயர் புது டயரு, ஏசி சும்மா போனங்க. இதுல திருப்பதி போனா சும்மா ஜம்முன்னு இருந்துச்சுங்க ஏசி. அழகா போனேன், ஜாலியா போயிட்டு. ஆமாங்க, நான் சொல்றதுக்கு வந்துட்டேன். பெருமாள் பாத்துட்டேன், நல்ல தரிசனம். உங்களுக்காக நல்லா வேண்டிங்கண்ணே, நல்லா சூப்பரா இருந்துச்சுங்க. எப்பவுமே அங்க அங்கிள் ஆண்டி எங்க இருந்தாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த இந்தியால எல்லாரும் நல்லா இருக்கணும் அங்கிள் ஆண்டின்னு சொல்லிட்டு வேணும் நினைக்கிறேன். கடை பக்கம் கொஞ்சம் வந்தீங்கன்னா லட்டு கொடுப்பேன், சாப்பிட்டுனே போலாம் நீங்க வீட்டுக்கு. பாருங்க, அட்டகாசமா ஆல்டோ வந்தது பாருங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, ரெண்டாயிரம் ரெண்டு ஓனர். நான் கூட ரேட்டு பாத்தீங்கன்னா எவ்வளோ? வரும் ஒரு லட்சத்தி இருபத்தி இருபதாயிரத்துக்கு குத்துலாங்க. நீங்க வர்றீங்க, முன்ன பின்ன பேசுறதுலாம். நாலு டயர் புது டயரு, ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டியை பார்த்தா கும்முன்னு இருக்கும். நீங்க வாங்க. இந்த சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. சூப்பரா இருக்குங்க. ஆல்டோ கூட ஒரு நாலு ஃபேமிலி அழகா போனா ஜம்முனா கஞ்சி. இங்க கீழே எல்லா காரும் மொட்டை மாடி கார் பாத்துக்கோங்க. சூப்பரா இருக்கும் மொட்டை மாடி காரு. நீங்க உக்காந்து பண்ணா சூப்பரா இருக்கும். அதனால இந்த சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருப்பதியில போயிட்டு நல்லா தரிசனம் உங்களால சூப்பரா வேணும்னா கடை பக்கம் வாங்க, லட்டு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.